Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். நம்ம இந்த வீடியோவில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா இந்தவகையான மொபைல் ஃபோன்களில் whatsapp இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கான பயனாளர்கள் சோசியல் மீடியாவில் இறங்கிட்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா whatsapp செயலியை நம்ம சொல்லலாம். ஸோ இந்த செயலி தான் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செயலின்னு சோசியல் மீடியாவில். ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மெட்டா நிறுவனம், அதாவது ஓன் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த வாட்ஸ்அப்போட செயலியில் புது புது அப்டேட்டுகளை வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகிருக்கு. அதாவது ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் சில குறிப்பிட்ட ஃபோன்களில் whatsapp செயலி இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி ஆண்ட்ராய்டு கிட்கேட் அல்லது பழைய பதிப்புகளின் அடிப்படையில் whatsapp இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மொபைலில் வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து whatsapp இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி S3, அதே மாதிரி Galaxy S4 mini, Note 2, Moto G, Moto Razr HD, Moto E 2014, LG Nexus, LG G2 mini, Sony Xperia Z, SP, V, HTC One X and HTC One X Plus ஆகிய ஃபோன்களில் வாட்ஸ்அப்கள் இயங்காது என்று தற்போது கூறப்பட்டுள்ளது. அதேவிதம் மே 2025 5ஆம் தேதி முதல் iOS 15.1 மற்றும் பழைய பதிப்புகளை பயன்படுத்தும் ஆண்ட்ராய்டு ஃபோன்களுக்கும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில குறிப்பிட்ட ஃபோன்களில் whatsapp வேலை செய்யாது என்றும் இந்த தகவல் தற்போது பயனாளர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து சில குறிப்பிட்ட வகையான ஃபோன்கள் வந்து அப்டேட் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா whatsapp இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸியில் S சீரீஸில் S3, S4 mini, Note, அதே மாதிரி மோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா Moto G, Moto Razr HD, Moto E 2014. So அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் நெக்ஸாஸு, LG G2 mini, அதே மாதிரி சோனியில் பார்த்தீங்க அப்படின்னா Sony Xperia Z, SP, V இதெல்லாம் இயங்காது. அதே மாதிரி HTC mobile வச்சுருக்கீங்க அப்படின்னா HTல 1X மற்றும் 1X Plus ஆகிய ஃபோன்களில் இயங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 2025 மே 5ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா iOSல 15.1 மற்றும் பழைய பதிப்புகளை பயன்படுத்தும், அதாவது iOSல 15க்கு கீழே இருக்கக்கூடியது எல்லா iOS ஃபோன்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மொபைல் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 1 மற்றும் மே 5ஆம் தேதிகளிலிருந்து ஸோ உங்களுக்கும் இந்த மொபைல் மூலமாக whatsapp இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.